அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் கார்த்திகை தீப ஸ்பெஷலாக இன்றைக்கி வந்து பால் அப்பம் தாங்க செய்ய போகிறேன். சிம்பிளாக ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே நீங்கள் வந்து ரெடி பண்ணிடலாம். அவ்வளோ சாஃப்டாகவும் சூப்பரான டேஸ்ட்டில் இருந்துச்சுங்க. கண்டிப்பாக நான் சொல்கிற மெத்தடில் இந்த மாதிரி மெஷர்மெண்ட்டில் நீங்கள் வந்து எல்லாத்தையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் நான் வந்து ஒரு முக்கால் கப் அளவுக்கு நான் வந்து ஒயிட் சுகர் சேர்த்துக்கிறேன். அதில் ஒரு கப் அளவுக்கு நம்ம பசும்பால் காய்ச்சி ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. அதையும் சேர்த்து நல்லா ஒரு விஸ்கு வச்சு ஃபஸ்ட்டு நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது வெல்லத்தில் கூட செய்யலாம், இருந்தாலும் நம்ம வந்து ஒயிட் சுகரில் செய்யும்போது டேஸ்ட்டு உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். இப்போ நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பாலையும் சர்க்கரையும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து நெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் வந்து நெய் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட இல்லாட்டி பட்டர் இருந்தாலும் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி ரீஃபைண்ட் ஆயில் எந்த ஒரு ஃப்ளேவர் இல்லாத ஆயில் இருந்தாலும் ஒரு ஸ்பூன் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அதோடையே ஒரு கப்பு ஃபுல்லாக நான் வந்து கோதுமாவும் ஒரு ஸ்பூன் நான் வந்து அரிசி மாவு சேர்த்துட்டு ரெண்டு ஏலக்காய் தூள் பண்ணி வச்சுருந்தது சேர்த்துட்டு திரும்ப நல்லா அந்த விஸ்கு வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், கன்சிஸ்டன்சி நமக்கு இந்த மாதிரி தான் வரும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் ரவை நெய்ஸ் ரவை எடுத்து நான் வந்து ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி ஊற வச்சு எடுத்து வச்சுருந்தேங்க. நம்ம இந்த மாதிரி ரவையை நீங்கள் வந்து ஊற வச்சுட்டு செய்யும்போது மேலெல்லாம் உங்களுக்கு நல்லா இந்த அப்பம் வந்து கிறிஸ்பியாக கிடைக்கும். நல்லா அதே சமயம் நமக்கு வந்து சாஃப்டாகவும் ஆகிடுங்க. இப்போ இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சமையல் சோடா சேர்த்துட்டு ஸ்வீட்டை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கோசரம் நான் வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்து திரும்ப நல்லா ஒரு விஸ்க் வச்சு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்ல ஒரு ஸ்மூத்தான கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுணும். நீங்கள் இந்த பாலப்பம் வந்து இந்த கார்த்திகை தீப ஸ்பெஷலாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்ச உடனே எல்லாத்தையுமே வீட்டில் காலி பண்ணிவிடுவாங்க. பாருங்கள், நம்ம வந்து கரண்டியால் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு தான் நமக்கு வந்து கன்சிஸ்டன்சி இருக்கணும். ரொம்ப தண்ணி ஆகிட்டாலும் உங்களுக்கு வந்து சரியாக வராது நமக்கு. பாருங்கள், நான் வந்து இப்போ இதை ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம வந்து பார்க்கலாம். ஏன்னா நம்ம கோதுமாவோட இந்த ரவை ஊற வச்ச ரவையெல்லாம் நல்லா சேர்ந்து சரியான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு வந்துடும். நல்லா சாஃப்டாக இருக்குங்க உங்களுக்கு. இப்போ எண்ணெயை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு நம்ம வந்து கரண்டியால் எடுத்து ரெடி பண்ணி வச்சிருந்த மாவை அப்படியே நல்லா எண்ணெய் ஹீட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஊற்றுங்க. திரும்ப வந்து நீங்கள் கம்ப்ளீட்டாக ஃப்ளேம் வந்து சிம்மில் வச்சுருங்க. அப்படியே கருகுன மாதிரி ஆகிடும். நம்ம ஊற்றும் போது ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் வந்து எடுக்கும்போது நம்ம வந்து லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. ஏன்னா உள்ளே எல்லாம் நமக்கு நல்லா மாவு வெந்து வரணும் இல்லையா? நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு இந்த மாதிரி திருப்பி போட்டு எடுத்துட வேண்டியது. அங்கே நல்ல பஃபியாகவும் அவ்வளோ ஒரு சூப்பரான டேஸ்ட் இருந்துச்சு. பாருங்கள், உங்களுக்கே பார்த்தாலே தெரியும் நல்லா நமக்கு வந்து உஃபி வந்திருக்கு பார்த்தீங்களா? நீங்கள் இதே மாதிரியே பாலப்பம் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி செஞ்சு பாருங்கள். செஞ்ச உடனே எல்லாமே காலி பண்ணிவிடுவாங்க பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். இதே மாதிரி இருக்கிற மாவு எல்லாத்தையும் நான் வந்து ஒன்று ஒன்றா ஊற்றி எடுத்துகிட்டு போகிறேங்க. நான் வந்து சின்ன வானலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நான் வந்து செய்கிறதுனால ஒன்று ஒன்றா போட்டு ஒரு ஒரு அப்பமாக எடுத்துகிட்டு இருக்கிறேன். நீங்கள் ஒரு பெரிய வானலில் நிறைய எண்ணெய் போட்டு நீங்கள் செய்கிறீங்கன்னா நிறையா கூட நீங்கள் வந்து போட்டு செய்யலாங்க.
நம்ம ஒன்று ஒன்றா எடுக்கும்போது உங்களுக்கு வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாத நமக்கு வந்து சரியாக வரும். பாருங்கள், பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுது பார்த்தீங்களா, மேலே அந்த நம்ம சேர்த்த ரவையோட கன்சிஸ்டன்சி எல்லாமே மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் அவ்வளோ சூப்பராகவும் இருந்துச்சுங்க. பார்க்கும்போதே சாப்பிட்ணும் போல் இருக்குது, அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. இந்த கார்த்திகை தீப ஸ்பெஷலாக நீங்கள் நான் சொன்ன மெத்தடில் இந்த பாலப்பம் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you, bye.